அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றாங்க, கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மரணிச்சிட்டாங்க. மக்கால இருக்கும்போது அன்னை கதீஜா அவங்க மரணிச்சாச்சு. மதீனாவுக்கு போயாச்சு ஹிஜ்ரத் செஞ்சு. மதீனாவில் இருக்கும் பொழுது வீட்டோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா சித்திகா அவங்களோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப வெளியில நின்று ஒரு குரல் கேட்கிறது. யாரு? அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரி ஹாலா. என்ன இல்ல ஒற்றுமைன்னா, கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய குரலும் இந்த அவருடைய சகோதரி ஹாலா என்பவருடைய குரலும் ஒரே மாதிரி இருக்கும். கதீஜா அம்மையார் குரலை போல அவங்க சகோதரி குரல் இருக்கு. வெளியில இருந்து சலாம் சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வருவதற்கு அனுமதி கேட்கிறாங்க. நபிகளார் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாங்க. அன்னை ஆயிஷா சித்திகா அவங்களும் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த குரலை கேட்ட உடனே நபிகள் நாயகம் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த குரல் தன் மனைவி, தான் நேசிச்ச, தான் விரும்பிய, தனக்கு உதவி செய்த, தன்னோடு தோளோடு தோள் கொடுத்த ஹதீஜாவினுடைய குரல் போல இருப்பதை எண்ணி கதீஜா ரலியல்லாஹு வந்து விட்டது போல துள்ளி கொதிச்சுக்கிட்டு யாரா வெளியில நிக்கிறாங்கன்னு ஓடி போய் பாக்குறாங்க. எப்பேற்பட்ட நபிகளாருடைய நிலையை பாருங்க, எப்படி நேசிச்சிருப்பாங்க அன்னை ஹதீஜாவை. கதீஜா ரலியல்லாஹு மீது எவ்வளவு பாசம், எவ்வளவு ஆசை, எவ்வளவு அன்பு இருந்திருந்தா அவங்க மரணித்து சில ஆண்டுகள் கழித்த பிறகு அது போன்று ஒரு ஒத்த குரலில் அவர் சகோதரி வந்து கூப்பிடும் பொழுது ஹதீஜாவை எண்ணிக்கொண்டு ஹதீஜாவே வந்து விட்டாரா என்று ஓடி போய் வெளியில பாக்குறாங்க. ஹாலா நிக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு ஏமாற்றப்பட்ட நபிகளார் ஒரு வார்த்தை சொல்லுகின்றாங்க, அல்லாஹும்ம ஹாலா, அடே ஹாலா வந்திருக்கியோ, நான் ஹதீஜான்னு நினைச்சனே. பாசம் தானே, இதான பாசம், இதான அன்பு. இறந்துவிட்ட மனைவியை நபிகளார் எண்ணிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு கட்டத்துல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபிகளாருக்கு பல மனைவிகள் உண்டு, அந்த மனைவிமார்களுக்கு மத்தியிலே பல பிரச்சனைகள் உண்டு, என் மீது சிலர் ரோஷம் கொள்வார்கள். ஆனால் நான் ரோஷம் கொண்டது யார் மேல தெரியுமா? இறந்து விட்ட அன்னை கதீஜா மீது தான் அதிகமாக ரோஷம் கொண்டேன். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜாவை பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆயிஷாவே சொல்றாங்க, நபிகளாருடைய மனைவிமார்களிடத்தில் எனக்கு ரோஷம் அதிகமா வந்துச்சுன்னா அது நபிகளார் கதீஜா மீது காட்டிய அன்பின் மீதுதான். நல்லா நீங்க புரிந்து கொள்ளணும். அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகளார் அவ்வளவு நேசித்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லா மனைவிமார்களும் நபிகளாருக்கு நிறைய மனைவிமாரும் உண்டு. அவங்க எல்லாம் நபியான பிறகு மனைவி. அன்னை கதீஜா மட்டும்தான் நபியாவதற்கு முன்பாகவே மனைவி. ஒரு இறை தூதர் என்ற அடிப்படையில நபிகள் நாயகத்தை அவங்க திருமணம் பண்ணல, ஒரு நேர்மையாளர் என்ற அடிப்படையில திருமணம் பண்ணாங்க.
கதீஜா ரலியல்லாஹு பேசுறது நிறைய இருக்கு. ஏன் அப்படி அன்பு செலுத்துறாங்க, என்ன காரணம்? நபிகளார் அவங்களை எண்ணிக்கொண்டே இருக்கிறாங்களே. கதீஜா ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு ஒரு கட்டத்துல சொல்றாங்க, ஒரு குறைஷி கிழவி அவங்கங்கிறாங்க. அந்த கதீஜா ரலியல்லாஹு வந்து நபிகளாரை விட பத்து பதினஞ்சு வயசு கூடுதல் மூத்தவங்க. நபிகளாருக்கு இருபத்தஞ்சு வயசு திருமணம் பண்ணிச்சுன்னா அவங்க நாற்பது வயசு, இளமை கூட கிடையாது. ஆயிஷா சொல்றாங்க, நான் கன்னி பெண்ணாக நபிகளாருக்கு வாக்கப்பட்டேன், அவங்க ஒரு கிழவியாக இருந்தாங்க, பல பிள்ளைகளை பெற்றெடுத்தாங்க, ஆனாலும் நபிகளார் அவங்களே பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்களே, அதான் பாசம். ஒரு மனைவியின் மீது கணவனுக்கு எப்படி பாசம் இருக்கணும்னு நீங்க கேட்டீங்கன்னா, கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு மீது நபிகளாருக்கு எப்படி பாசம் வருதோ அப்படி வாங்க. இதுல அந்த ஆண் சமுதாய ஈகோ காட்டவே கூடாது, பெண்களை அடிமையாக பார்க்கவே கூடாது, பெண்களை யாரோ நினைக்கவே கூடாது, எனக்கு வாக்கப்பட்டுட்டா என்பதனால காலில் போட்டு மிதிக்கவே கூடாது. அன்பு செலுத்தத்தான் வேண்டும். பெருமானார் செலுத்தி இருக்கின்றார்கள், நீங்களும் செலுத்துங்க, நானும் செலுத்த வேண்டும்.